ஆறு வெள்ளமாகி ஆர்ப்பரித்து வரும்போது கரையோரங்களையும் எதிர்ப்படும் தடைகளையும் உடைத்தெறிந்து கொண்டு செல்லும் நிலை இருந்தது. மேலும் அந்த நீரெல்லாம் கடலில் வீணாக கலந்து கொண்டும் இருந்தது. அந்த நீரை எல்லாம் சேமித்து பயன்படுத்தும் நோக்கத்திலேயே அணையாகிய என்னை கட்டினார்கள். என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகும். பன்னெடுங்காலத்திற்கு முன்பே மனிதர்கள் என் தேவையை உணர்ந்தனர். வீணாக வடிந்து செல்லும் நீரை எல்லாம் தேக்கி வைக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு எழுந்தபோதுதான் நான் வடிவமைக்கப்பட்டேன். சோழ மன்னன் கரிகால் பெருவளத்தான் கல்லணை என்ற பேரில் என்னை கட்டி வைத்தான். இன்றளவும் கல்லணை என்ற பேரில் நான் பயன்பட்டு கொண்டுதான் உள்ளேன். ஆரம்ப காலங்களில் நான் கல்மண் கொண்டே கட்டப்பட்டேன். இன்றோ பல நவீன கருவிகளை கொண்டு என்னை கட்டுகிறார்கள். இன்று நான் மிகவும் உறுதியுடனும் நீண்ட ஆயுள் உள்ளவனாகவும் கட்டப்படுகிறேன். என்னால் மக்களுக்கு விளையும் நன்மைகள் பல பலவாகும். தேவைக்கேற்ப என்னை பயன்படுத்தி விளைகிறார்கள். விவசாயத்திற்கு என்னிடம் தேக்கியுள்ள நீரை திறந்து விடுகின்றனர். என்னில் தேங்கியுள்ள நீரை பீச்சி அடிக்க செய்துதான் மின்சாரம் தயாரிக்கின்றனர். அத்தோடு என்னிடம் தேக்கியிருக்கும் நீரை மக்களின் குடிநீருக்காகவும் அனுப்பி வைக்கின்றனர். மேட்டூர் அணை, பெரியாறு அணை, சிவசமுத்திரம் அணை, வைகை அணை, மணிமுத்தாறு அணை, கோதையாறு அணை என்று பல பெயர்களால் தமிழகத்தில் என்னை அழைக்கின்றனர். ஆனால் சிலர் இனப்பாகுபாடு காரணமாக தங்கள் பகுதியில் உள்ள நீரை எல்லாம் பிற மாநிலங்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் என்னை அங்கங்கே குறுக்கே கட்ட விழைவது என் மனதினை பெரிதும் வருத்தத்தில் ஆழ்த்துகின்றது. தயவு செய்து அது போன்ற சிந்தனைகளை சற்றே தள்ளி வைத்துவிட்டு மனிதநேயம் போற்றுங்கள். இதுவே என் வேண்டுகோளாகும்.